ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே பாருங்கள், புல்லு பாருங்க, அப்படியே சும்மா தார தாரையாக தார தாரையாக மண்ணே தெரியல சொல்ல போனால், அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மொதல் சுற்று, அடுத்தது இருக்கிறது ரெண்டாவது சுற்று. ஓட்டின காட்டுக்குள்ளே கொஞ்சம் இறக்கி வரையில் பாருங்க, ஓரளவுக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்க ஆர்பிஎம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 14 வச்சுருக்குறோம். லோடுலேயே 14 தான் நண்பா. கீருன்னு வந்து பார்த்தீங்கன்னா லோ ஃபஸ்ட்டு, ஏங்கிறது இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாண்டியரில் வந்து ஏங்கிறது லோவில் வருது, B medium, C top. Reverse வந்து பார்த்தீங்கன்னா லோ ஹை மீடியத்துலேயே வந்துடுது. இது இன்னும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது நண்பா. டக்கு டக்குன்னு இந்த ரிவர்ஸில் இழுக்கலாம், இந்த நாள் கலப்பையில் தூக்கிக்கலாம். டக்கு டக்குன்னு நல்லா வேகம் போகுது ரிவர்ஸ்லாம். என்ன கலப்பைக்கு கீது கலப்பைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி பி செகண்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டக்குன்னு ரிவர்ஸ் இழுத்துட்டா போதும், அப்படியே கரெக்டான வேகம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபினிஷிங் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. டீசல் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ஃபுல் பண்ணோம், அப்பயும் டீசல் மீட்ரு மட்டும் வேலை செய்யலை. மீதி ஆர்பிஎம் மீட்ரு வந்து ப்ளக்கு சொருவி விட்டோம். அடுத்தது இன்ஜினு ஹீட்டும் இதாகுது நண்பா. எனக்கு ஏதோ மீட்டரே வந்து பார்த்தீங்கன்னா மொட்டையாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அதாவது கசகசன்னு இல்லாத இருக்கிற மாதிரி தெரியுது. பட் இருந்தாலும் ஏதோ மொட்டையாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உழவு பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபினிஷிங் வருதா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வருஷம் கூட கடந்த காடு தான். இங்கே பாருங்கடா, மேலெல்லாம் வந்து பாருங்கள் சரியான புல்லு. இதெல்லாம் 2 வருஷம் 3 வருஷம் இருக்கும் ஆடு மேய்க்கிறதுக்கோசரம் குறை கிடக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் போட்டிருந்தாங்க. சரி, இந்த டைம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு சோளத்தட்டு விதைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஓட்டுறாங்க நண்பா. மூளையெல்லாம் வந்து பாருங்க, ஓட்டின காட்டுக்குள்ளே ரெண்டாவது உழவுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா புல்லு இருந்த இடமே தெரியாத போயிட மாட்டேங்குது நண்பா. சரியான ஃபினிஷிங்காக வருது பாருங்க. இதுக்கே இந்த ஒரு உழவுக்கே வந்து பாருங்க.
நல்லா பில்லு கட்டிக்கிச்சு ஓரத்தில், அதனால் கரை மாதிரி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி நீங்கள் ரொட்டேட்டருக்கு வந்து என்ன வண்டி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. 1000 தான் இருந்தாலும் இந்த 4x4 ஓட்டுற மாதிரி ஒரு ஃபீலிங்கே வேறு. அப்படியே அந்த டயரு தாரையை பார்த்துக்கிட்டு, அதுவும் ரொட்டேட்டர் ஓட்டுறத விட வந்து பார்த்தீங்கன்னா 5 கலப்பை ஓட்டுறதா தரம் நண்பா, தரமாக இருக்கும். 4x4 போட்டுட்டு அப்படியே இழுத்துக்கிட்டு போய் டயரு ஸ்லிப்பேஜ் ஆகிட்டு அந்த மண்ணை தள்ளி விட்டுக்கிட்டு போகும் பாருங்க. சே, அதெல்லாம் வேறு லெவல் ஃபீலிங். அதே மாதிரி நம்ம வந்து வீடியோ போடுறோம், நிறையா பேர் பார்க்குறீங்க, உனக்கு என்னப்பா புது வண்டி எடுத்துட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. என் வண்டி இல்லை நண்பா, நம்ம வண்டி. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உட்காந்து ஓட்டுறதா கற்பனை பண்ணிக்கங்க. அப்படியே வேலையே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஓ நம்ம தான் ஓட்டுறோம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அப்படியே மெய் மறந்து வீடியோ பார்க்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபீலே வேறு மாதிரி இருக்கும். பாருங்க, அப்படியே பெருவட்டாக வெட்டுது. ஈரம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தலைன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம்லாம் ஈரமாக இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அது இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டின வாக்கில் போட்டாங்க. குறை கிடந்ததுனால டக்குன்னு ஈரம் மழை பெஞ்சதுக்கும் சைடு பட்டை கழட்டி போட்டு இறங்கலைன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே கரை கரையாக கரை கரையாக வந்து பார்த்தீங்கன்னா உழந்துக்கிட்டு வருது. இந்த மாதிரி காட்டுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா சட்டி கலப்பை யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பில்லு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாலாம் இல்லை நண்பா, மேக்ஸிமம் ஒரு 4 இன்ச்சு 5 இன்ச்சுக்குள்ளே தான் இருக்கும். அரை அடிக்கு மேலேலாம் இருக்காது. ஏதோ ஒரு இடத்துல தான் அந்த பாருங்க, அந்த மாலைக்கெல்லாம் கட்டுவாங்கள்ல ஒரு புல்லு, அந்த புல்லு இருக்குது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அரை அடிக்கு மேலே இருக்குது. மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 5 இன்ச்சு 6 இன்ச்சு இப்படி தான் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சட்டி கலப்பை ஓட்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி எம்பி ஃப்ளோ டிஸ்க் எடுக்கலாமா இல்லை சட்டி கலப்பை எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா சட்டி கலப்பையிலே வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேஷன் பண்ணுற மாதிரி, இப்போ இந்த தாரையில் நெட்டாக போகிறோமா மறுபடியும் இதுலேயே வரமா அந்த மாதிரி. இது எப்படி அந்த ரெட்டை கலப்பை ஓட்டுவாங்கல்ல நண்பா, அந்த மாதிரி கலப்பை வந்து வரும் டிஸ்க்லேயே சட்டி கலப்பையிலேயே. 2 சட்டி கலப்பையில் எடுக்கலாமா இல்லை 3 சட்டி கலப்பையில் எடுக்கலாமா? அதாவது ஒரே கலப்பை தான், 3 சட்டி போட்டிருக்கோம் இல்லைன்னா 2 சட்டி போட்டிருக்கோம், அதில் எடுக்கலாமா, எது நல்லாயிருக்கும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு சட்டி கலப்பையை பற்றி தெரிஞ்சவங்க மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெட்டை கலப்பை எடுக்கிறத விட சட்டி கலப்பை பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஹைட் வந்து அதிகமாக சட்டியிலேருந்து ஹைட்டு அதிகமாக வந்துருச்சுன்னா பில்லு கட்டாது. சட்டி வந்து பார்த்தீங்கன்னா பில்லு அறுத்து அறுத்து சுழட்டி போட்டுக்கிட்டு வந்துடும். ஆனால் அந்த ரெட்டை கலப்பை என்ன பண்ணும், அப்படியே பெரட்டி போட்டுக்கிட்டு தான் வரும், பில்லு அறுக்காது, பிச்சு போட்டுக்கிட்டு தான் நம்ம வரும். அப்போ வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திட்டு மாதிரி கிடக்குதா பில்லு, அப்படி தான் கிடக்கும்.
இங்கே பாருங்க, புல்லு இல்லாத இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் நல்லா இறங்கு. பார்த்தீங்கன்னா வெட்டிக்கிட்டு டக்கு டக்குன்னு இறங்க மாட்டேங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சரி. ஆனால் இதெல்லாம் என்னோட கனவு நண்பா. நம்ம சேனல் வந்து ஸ்டார்டிங்லேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சு வைக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவர் ப்ளஸ் வச்சுருப்போம். டெக் ப்ளஸ் எடுத்தோம். எங்கள் அப்பா போய் டூ வீல் டிரைவில் எடுத்துகிட்டு வந்துட்டார். சொல்ல சொல்ல கேட்காத டூ வீல் டிரைவில் எடுத்துகிட்டு வந்துட்டார். ரொம்ப நாள் கனவு 4x4. ரொட்டேட்டருக்கோ எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்கில் கால் வைக்கவே தேவையில்ல நண்பா. 4x4 போட்டால் பிரேக்கு லாக்கே எடுக்க தேவையில்ல. இப்போ எதுக்குடா லாக் எடுத்து விட்றீங்கன்னு கேட்டால், சப்போஸ் ஏதோ ஒரு இடத்துல இதாச்சுன்னா டென்ஷன் ஆகும். அதுக்கோசரம் டக்குன்னு லைட்டாக ஒரு அணை அணைச்சி விட்டா பாருங்க, மண்ணு தெரியுதான்னு பாருங்க, எந்த அளவுக்கு புல் அப்படியே பச்சை பசேர்னு. ஓட்டுன காட்டுக்குள்ள கொஞ்சம் இறங்கி வரையில் நறுக்குன்னு இறங்கும்னா அதுக்கோசரம் தான். காட்டுக்காரிங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றி புடி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏற்றி பிடிக்கல, கரெக்டாக சூறாக அந்த பள்ளத்துலேயே வரும். எதனால் நாம் வந்து இப்போது எல்லா வண்டியிலையுமே இப்படி தான் ஓட்டுவோம். அதுவும் ஒவ்வொருத்தங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, இப்படி பிடிப்பாங்க. சைடு செயினு ஃபுல்லாக டைட்டாக இருக்கும், இந்த அளவுக்கு பிடிப்பாங்க. சைடு கத்தி தேஞ்சிருக்கும். அப்போ வந்து பார்த்து அந்த ஓரத்தில் சைடு கத்தி தேஞ்சிருக்கிறதுனால அந்த பில்லெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டாது, அப்படியே ஒதுக்கி விட்டுட்டு ரெண்டாவது ஆழமும் இறங்காது. நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டின காட்டுக்குள்ளே ஒரு டயரை உள்ளேயே இறக்கிடுவோம். எதனால் அப்படி இறக்குறோம்னு சொல்லி கேட்டால், இப்போ இந்த பள்ளமாக குழி விழுந்துருக்கு பார்த்தீங்களா, அந்த குழிக்கு குழியை ஒட்டி இந்த நாளை வந்து பார்த்தீங்கன்னா பில்லு அப்படியே இருக்கும், வெட்டாது. ஏன்னா சைடு கத்தி வந்து பட்டைக்கும் இதுக்கும் இப்போ சைடு பட்டதாக மண்ணை பேத்து போட்டுட்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பில்லெல்லாம் பாருங்கள், வேறு அக்கில் அப்படியே இருக்கா. ஓ அப்பா, சரியான புல்லு. அந்த பில்லை விட்டுட்டு வந்துடும். அடுத்தது நம்ம ஓட்டிட்டு காட்டில் விட்டு வெளியே போனால் ஒரு 2-3 நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்ரலாம் புல்லு முளைக்காது, பொறுமையாக தான் முளைக்கும். அந்த ஓரத்தில் தார தாரையாக தார தாரையாக புல்லு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் முளைச்சி.
உழவு ஓட்டணும்னு சொல்லி தான் காட்டுக்காரங்க நினைப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைடு சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாள ஒரு அரை அடி, இந்த நாள ஒரு அடி, ரெண்டு பக்கமும் அரை அரை அடி இந்த சைடு சைடு தான் நண்பா. அதான் தெரியுதுங்களா, செம்மி கலரில் இருக்குல்ல அது. ரெண்டு பக்கமும் அரை அரை அடி போகிற மாதிரி லூஸ் விட்டு இப்படி ஓட்டின காட்டுக்குள்ளே இறக்கி விட்டு ஓட்டையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டின காட்டுக்குள்ளே இறங்கி வெட்டிக்கிட்டு வரணும். கொஞ்சம் ஆழமாக இறங்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த புல்லு பார்த்தீங்கன்னா தாரையில் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிடும். எல்லா புல்லுமே வெட்டிடுச்சுன்னா வந்து என்ன புல்லு முளைக்குதோ ஓரத்துலேயும் அதே மாதிரி தான் புல்லு முளைக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுறதுன்னு கொஞ்சம் நல்லா வெட்டிக்கிட்டு வரும் நண்பா. இப்போ அந்த சுற்று ஓட்டின காட்டுக்குள்ளே இறக்கி தான் பிடிச்சிருக்கோம். அது பாருங்கள், ஒரு ஒன் அடுத்தது திட்டு திட்டா புல்லு இருக்குதா, அதே மாதிரி இதில் புல்லு இருக்கிற மாதிரி தெரியாது, கச கசன்னு ஓரளவுக்கு இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா டயரில் உரசாத அளவுக்கு இந்த டாலை வந்து பார்த்தீங்கன்னா டயரில் உரசாத அளவுக்கு, டயரில் சைடு செயின் சைடு கையோ உரசாத அளவுக்கு லூஸ் விட்டு ஒரு அரை அரை அடி நீட்டாக இந்த அளவுக்கு உள்ளே ஒரு டயர் இறக்கி விட்டு ஓட்டுனீங்கன்னா வண்டிக்கு லோடு வாங்கினா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா லோடு வாங்கினாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து 10 மணி நேரம் ஓடிடுச்சு. மீட்ரு போட்டு இப்போ பாயிண்டில் தான் ஓடி இருக்கு. 4 மணி நேரமாக என்னமோ 10 மணி நேரமும் வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கு 100 ரூவா, ரொட்டேட்டருக்கு 1300, 200, ஸ்ப்ரிங் கலப்பைக்கு 1100, 5 கலப்பைக்கு 1200, இந்த மாதிரி ஓட்டிட்டோம். எல்லாமே ரேட் அதிகம், 100 100 ரூவா. 50 ஹெச்பி தான், அதுவும் 50 ஹெச்பி தான். ஏன் அதுக்கு இதுக்கும் உழவு டிஃப்ரெண்ட் நிறையா இருக்குது நண்பா. போகையில் ஃபுல்லாக பெட்டு ஃபுல்லாக இறங்கும். அதனோட வீடியோ வேணுமா நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம் பாருங்கள், 5 கலப்பை ஓட்டின வீடியோ. அப்படி இல்லைன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆழ உழுத வரலைன்னா அது என்னமோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஆனால் என்னோடய கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா எதனால் வந்து நான் உழவு தெளிவாக ஓட்டுறேன்னா, உழவு தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற ஆள் நான். அப்படி இருக்கையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போனாலுமே எல்லா வேலையிலையுமே நம்ம பேர் நிற்கும். வேலை திருத்தம் இல்லாத செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், வேலை சரியில்லை வண்டி மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி மாற்றிடுவாங்க. எந்த இடத்துல ஒரு புல்லு தலையை தூக்கிட்டு நிற்கிதா, மூலையிலன்னு இல்லை சென்ட்ரலே வேற காதை ஏதாவது இருக்குமா? வாய்ப்பே கிடையாது. ஏன்னா உழவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டெட்டு இறக்கி விட்டு தான் ஓட்டுவோம்.
அதனால தான் ஒரு மணி நேரத்துக்கு 1300 ரூவா ரொட்டேட்டருக்கு அப்படின்னு சொல்லி, நீ பரவாயில்ல பெரிய வண்டியே மாட்டிட்டு வா, இதே மாட்டிட்டு வான்னு சொல்லி இந்த காட்டுக்காரர் சொன்னார். இந்த காட்டுக்காரர்னு இல்லை, எந்த காட்டுக்காரங்களுமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்காரங்கிட்ட சொன்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை நீ பெரிய வண்டியே மாட்டிட்டு வா, பெரிய வண்டியே மாட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிங்கிற என்ன அளவு ஓட்டுறான்னா அப்போ இந்த வண்டி இது வந்து ஜாண்டியர் ரொட்டேட்டருக்கு நல்லாயிருக்கும், அஞ்சு கலப்பைக்கு நல்லா ஆழம் இறங்கும் 4x4ங்கிறதுனால அப்படின்னு சொல்லி தெரியுது. தெரியுறது கிடையாது நண்பா. இப்போ நான் உழ ஓட்டுற காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காட்டுக்காரங்களுமே என்னோடய சேனலை வந்து பார்ப்பாங்க. தெரியுது, ஓ வண்டி வந்து கெப்பாசிட்டி அதிகம், அவன் ஏன் இந்த பிராண்ட்லேயே எடுக்காத வேறு பிராண்டில் எடுத்தான் அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு யோசிப்பாங்க எங்கள் காட்டுக்காரங்க. அந்த வண்டிக்கு இந்த வண்டிக்கு இதுதான் டிஃப்ரெண்ட்டு, அந்த வண்டி நாம தான் நண்பா சொல்லணும். வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரமும் சொல்லலாம். நம்ம என்ன வாய் வார்த்தையாக சொல்கிறோமோ. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்னா ரொட்டேட்டருக்கு இது ஓரளவுக்கு நல்லா வரும், ஒரே உழவுல நல்லா வரும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரியே வந்து வேறு ஒன்றுமே கிடையாது நண்பா. அதில் 15 RPM வைப்போம், இது 14 RPM வைப்போம். ஏன்னா அது ரொட்டேட்டருக்கு ஸ்பீடு ஓரளவுக்கு மீடியமாக இருக்கும், இது ரொட்டேட்டருக்கு ஸ்பீடு அதிகம். ஏன் போய் சொல்லாட்டி. அடுத்தது அதில் 16 வச்சு லோடில் 15 வந்து நிற்கும். இது 14 வச்சு லோடில் 13 நிற்கும். 4x4 RPM அதுக்கு இது கம்மியாக தான் போகுது. அதில் 15 16 வைப்போம், இதில் 12 13 தான் வைக்கிறோம். அப்போ அதை விட இதில் உழவு திறன் வருது. ஸ்லிப்பேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு பம்பர் இருக்குது. பேக் வீலில் வந்து பார்த்தீங்கன்னா வீலுக்கு 35 கிலோ 35 கிலோ வீல் வெயிட் போட்டிருக்கோம். அப்படிங்கிற வீல் வந்து ஸ்லிப்பேஜ் ஆகாது. லிவரை தூக்கி விட்டு தூக்கி விட்டு ஓட்டணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. அதுவும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது கட்டை பாருங்க, நல்லா உக்காரல இன்னும். முன்னாடி டயர் பர்சன்டேஜ் காற்று வந்து குறைக்கணும் இன்னும். எப்படின்னா இப்போ டயர் வந்து போகுதுன்னா அந்த இப்போ இந்த வி ஷேப்பில் கட்டை இருக்குது பாருங்க, அது அப்படியே செட்டாக கீழே வந்து மண்ணில் நல்லா உக்காரணும். வி ஷேப்புங்கிறது மண்ணில் வந்து நல்லா படிமானமாக படியணும். அப்படி வந்து படிக்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கலப்பைக்கு வந்து காற்று கம்மியாக வைக்கணும். காற்று கம்மியாக வைக்கல இப்போ இதில் வந்து 10% வந்து உக்காந்து போகும். வண்டியினுடைய வெயிட்டுக்கு டயர் ஸ்லிப்பேஜ் ஆகாது, இழுத்துக்கிட்டு போகும். அதே மாதிரி இதுக்கு ஒவ்வொருத்தங்க 20லாம் வைப்பாங்க, காற்று அதிகமாக வச்சா தான் நல்லா போகும் அப்படிம்பாங்க. அப்படிலாம் கிடையாது நண்பா. நீங்கள் ஒரு 12 to 14% காற்று வச்சு 4x4ல் அதுக்கு 10%, இதுக்கு 14 to 12%க்குள்ளே காற்று வச்சு நீங்கள் 5 கலப்பை ஓட்டி பாருங்கள். பழசை ஓட்டுனதை விட, அதான் இப்போ காற்று ஃபுல்லாக இருக்குது ரெண்டுலையுமே, அதை ஓட்டுனதை விட நீங்கள் இப்போ நீங்கள் 15 வச்சிங்கன்னா 14ல் வந்து நீங்கள் லோடில். ஆனால் அப்போ நீங்கள் காற்று இருக்கிற ஓட்டின உழவை விட இப்போ காற்று கம்மியாக வச்சு ஓட்டுற உழவு இன்னும் தரமாக இருக்கும். டயரு ஸ்லிப்பேஜ் ஆகாது, ஆழம் நல்லா இறங்கி வரும். இறங்கி வரையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் நல்லா இருக்கும்னு வச்சுங்களேன். நாம் இப்போ என்ன பண்ணுவோம், இப்படி போகிறோம் சொல்கிறேன், அது எவ்வளோ இருக்குன்னு கூட இன்னும் எனக்கு தெரியல. அதில் வந்து பார்த்தீங்கன்னா காற்று 20% இருக்குது. 5 கலப்பை ஓட்டுறோம், நல்லா டயரு வந்து பார்த்தீங்கன்னா உப்பிக்கிட்டு இருக்குது. அப்போ என்ன பண்ணுவோம் வந்து பார்த்தீங்கன்னா we safe இவ்வளோ கட்டை இருக்குதுன்னா இவ்வளோ தான், இதுலேருந்து இந்த இதுதான் ஓட்டும். இது வந்து சும்மா மண்ணில் தொட்டுக்கிட்டு தான் வரும். அப்போ என்ன பண்ணுவோம், டயர் ஸ்லிப்பேஜ் ஆகும். வெயிட்டு இருக்கிறத இருந்தோட அந்த கட்டை வந்து ஃபுல்லாக கிரிப்பு பிடிக்காததுனால வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ 3 இன்ச்சு நீளத்துக்கு இருக்குதா, இருங்க வண்டியை திருப்பிக்கலாம். வீடியோ எடுத்துக்கிட்டே பெரிய வேலாவாக போட்டுட்டு நண்பா. கட்டை வந்து 3 இன்ச்சு இருக்குதுன்னா 2 இன்ச்சுக்கு தான் இப்போ கிரிப்பு கிடைக்கும். அப்போ அந்த 2 இன்ச்சு கிரிப்புங்கையில் லோடு அதிகமாக கொடுக்கல டயரு ஸ்லிப்பேஜ் ஆகும், மண் போது போதுன்றதுக்கு. அந்த 3 இன்ச்சுமே உக்காந்ததுன்னா நல்லா கிரிப்பாக பிடிச்சி போகும்னு வச்சுக்கோங்களேன். கல் எங்கேயோ இருக்குன்னாரு. இந்த இடத்துல ஒரு கல், அந்த இடத்துல ஒரு கல். வீடியோ எடுத்துக்கிட்டே நேராக விட்டுருவோம், இங்கே இருக்கான் போக்கல. அப்படி கிரிப்பாக உக்காந்து போகலன்னு வந்து பார்த்தீங்கன்னா டயர் தேய்மானம் கம்மி, வண்டி டயர் ஸ்லிப்பேஜ் ஆகாது, லோடு வாங்காது. ஸ்லிப்பேஜ் ஆகி ஆகி வண்டி ஸ்லிப்பேஜ் ஆகலன்னு வந்து பார்த்தீங்கன்னா உஞ்சி உஞ்சி போகும். இன்ஜின் சவுண்டு பாருங்கள், இதுக்கு அப்படி தான் போயிட்டு இருக்கு ரொட்டேட்டருக்கு. ஏன்னா ஒவ்வொரு இடத்துல பில்லு வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு கட்டியாட்டம் வருதா, இங்கே பாருங்கள் தெரியும், கட்டி கட்டியாக தெரியுதுங்களா? அந்த கட்டியில் என்ன பண்ணும், வெட்டியில் லோடு வாங்கும். வெட்டி முடிச்சுட்டு மண் ஃப்ளாட்டாக இருக்கா அந்த இடத்துல வெட்டியில் லோடு வாங்காது, நார்மலான லோடில் போகும். அப்படிங்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா டீசல் சேர்த்து போகும். ரொட்டேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் பண்ண முடியாது தான், வேறு வழியே இல்லை, இப்படி ஓட்டி தான் நம்ம ஆகணும். ஆனால் 5 கலப்பைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரை ஏறையில வண்டி உஞ்சும், பள்ளத்தில் மறுபடியும் 5 கலப்பை ரெண்டாவது அளவுக்கு இறங்கில உஞ்சும். இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் பண்ணும், உஞ்சி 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 போவோம். கரை இது வந்து ஸ்ப்ரிங் கலப்பை ஓட்டினது, இதில் 5 கலப்பை ஓட்டுறோம் அப்படிங்கிற வண்டி உஞ்சி உஞ்சி போக லோடு வாங்கி உக்காந்து உட்காந்து போகும். அப்படிங்கிறன்னு வந்து பார்த்தீங்கன்னா டீசல் குறையும், மறுபடியும் குப்புன்னு ஏறும், லோடு விட்டு விட்டு இருக்குதுல்ல நண்பா, அப்படிங்கிற இதாகும். இப்போ நம்ம ஒரு லோடு வச்சுருக்கோம் அப்படின்னா இப்போ 1400 வைக்கிறோம், 1400லேயே லோடு போகல மணிக்கு 4.5 லிட்டர் போகுது. அதே நீங்கள் இன்னும் ஒரு ஆர்பியும் சேர்த்து வைங்க, 1500 வைங்க. 1500 வைக்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆர்பிஎத்துக்கோசரம் சொல்ல, தோராயமாக சொல்கிறேன் நண்பா. ஆர்பிஎம்மே அதிகமாக வச்சாலும் வண்டி வந்து உஞ்சாது, ஸ்மூத்தாக ஒரே சவுண்டுலேயே போகும். சவுண்டு நல்லா கேட்டு பாருங்க, உஞ்சுதுங்களா? துண்டு இருந்தது, நல்ல வேளை துண்டை இது ரொட்டேட்டரில் போட்டணும்னு நினச்சேன். வெய்ய வேறு இன்னைக்கு அதிகமாக காய்ச்சது நண்பா. இன்னைக்கு என்ன இல்லை, இந்த ஒரு 2-3 நாளாகவே விட்டு பொழந்து கட்டுது, மனுஷன் சாவடிக்கு.